நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக மகிழ்ச்சியான ஒரு முக்கியமான ஒரு செய்தி. 2013ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் பணி பெறாதவர்களுக்கு பணி பெற வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி திமுகவோட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அதையடுத்து என்ன ஆசிரியர் நியமனம் பற்றி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சிறப்பாசிரியர் அவர்களுக்கு வந்து நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோர் வந்து பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி திமுக தேர்தல் அறிக்கையில் வந்திருக்கு. நண்பர்களே, மிக ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஏன்னா கடந்த மாதமெல்லாம் கடுமையான ஒரு போராட்டம், மிகுந்த வேதனைப்பட்டு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு எல்லாம் போராடிக்கிட்டு வந்தாங்க. சரிங்களா? இந்த டெட்டு பாஸ் பண்ணிவிட்டு அவங்க எதிர்பார்ப்பு சொல்ல முடியாத அளவுக்கு வருடக்கணக்கில் வேதனை, பார்ட் டைம் டீச்சரு எவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சியும் தங்களுடைய வேதனையை சொல்லியும் அவங்க கோரிக்கை வந்து இப்போ முடிய போகிற ஆட்சியில் வந்து அது கோரிக்கை சொல்லி நிறைவேற்றலை. சரிங்களா? திமுக ஆட்சியில் நிறைவேற்ற போகிறதா தேர்தல் அறிக்கையில் வந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அதோட மறக்காமல் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். சரிங்களா? ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.